மருமவளை கூட்டிட்டு வாடான்னு அனுப்பி வச்சேன். இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்? கூட்டிட்டு வரானா இல்ல இவன் ஊரை விட்டு ஓடிட்டானான்னு தெரியலையே. எத்தை நான் வந்துட்டேன். மருமவளே குப்பை பாட்டி வா வந்து உட்காரு, வா வா. எத்தை நீங்க எப்படி இருக்கீங்க? நான் இருக்கிறது கிடக்கட்டும் டி, நீ என்ன மத்தியானம் சாப்பாட்டுக்கு வர சொன்ன சாயந்தரம் காப்பி குடிக்க வந்திருக்க? எத்தை நான் சீக்கிரம் வந்துட்டேன். இந்த ஆரஞ்சு மச்சான் எங்க நிக்காருன்னு தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருந்தேனா பஸ் ஸ்டாண்டு பூரா சுத்தி சுத்தி வந்துட்டேன். அதுக்கு தான் நேரம் ஆயிட்டு. எனக்கு இருக்கா இவன் ஊர்ல இருந்து வர்ற பஸ் எங்க நிக்கும்னு உனக்கு தெரியாதோ? நீ எங்க போய் தொலைஞ்ச? மருமவளை பஸ் ஸ்டாண்டு பூரா சுத்த விட்டுருக்க.
ஏம்மா, பஸ்ஸை ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல நிறுத்தினா எனக்கு எப்படி தெரியும்? நான் போய் பார்த்தேன், அவளை காணும். நான் சுற்றி சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், அவளும் சுற்றி சுற்றி அலைஞ்சிருக்கா. எனக்கு எப்படி தெரியும்?
எத்தை உங்க பேச்செல்லாம் பிறகு பேசுங்க, எனக்கு சோறு வேணும், ரொம்ப பசிக்கு, சீக்கிரம் போய் வச்சுட்டு வாங்க, ஓடுங்க. இந்த ஒரு நிமிஷத்துல கொண்டு வர மருமவளை நீ உட்காந்துரு, இந்த போய் குழம்பு மட்டும் சூடு பண்ணி எடுத்துட்டு ஓடி வந்துருதேன். ஆரஞ்சு மச்சான் நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏம்மா, என் பேர் ஒன்றும் ஆரஞ்சு மச்சான் கிடையாது. என் பேர் சூர்யா, சரியா? சூர்யா மச்சான்னு கூப்பிடு.
அந்த பேர் நல்லா இல்ல, ஆரஞ்சு மச்சான் தான் நல்லா இருக்கு, நான் இப்படியே கூப்பிடுதனே. என்ன மச்சான் போறீங்க? என் கூட சேர்ந்து சாப்பிடுங்க.
இல்லை குப்பை, எனக்கு பசிக்கல, நான் பிறவு சாப்பிடுதேன்.
சோறெல்லாம் நேர நேரத்துக்கு சாப்பிடணும் மச்சான், இப்படி எல்லாம் பட்டினியா கிடக்க கூடாது.
எம்மா, வாய் என்ன வாய்க்குள்ள பல்லே இல்லை, சிம்ரன் வாய் மாதிரி இருக்கு. நீ முதல்ல சாப்பிடு, நான் பிறவு சாப்பிட்டுக்கிடுதேன். எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி போங்க, நான் சாப்பிட உட்காந்துட்டேன்னா உங்களுக்கு மிச்ச சோறு இருக்காதே, அதனாலதான் கேட்டேன். சரி போனா போங்க, நானே சாப்பிட்டுக்கிடுதே. மருமோளே இந்த நல்லா சாப்பிடு. என்னத்தே கறி குழம்பு வச்சிருக்கீங்களோ? நான் வார இன்னொன்னு ஸ்பெஷலா வச்சிருக்கீங்களோ? இல்லன்னா தினமும் பழைய சோறும் கருவாடு தான் தருவீங்கன்னு ஆரஞ்சு மச்சான் சொன்னாரே. அவன் கிடக்க கூறு கட்ட பையன், நீ சாப்பிடுமா? ஆ சரி தே கொடுங்க, நான் சாப்பிடுதே. எல்லா சோறையும் நானே சாப்பிடுதே. எட்டி ஊர்ல உங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க தே. என்ன டீ பல்லெல்லாம் சூத்தே ஆயிட்டா, எதுக்கு இப்படி வச்சிருக்க? ஆமாத்தே, வீட்டுல நிறைய சாக்லேட் திம்ப தின்னு தின்னு இப்படி ஆயிட்டு. சரி, ஒரு வழியா என் மருமவ வீட்டுக்கு வந்துட்டா. இனிமே இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இனிமே சிம்ரன் குமுரன் அவ பின்னாடி சுத்த மாட்டான். என் மருமவ அழகா இருக்கால்ல, நல்ல தேவதை மாதிரி இருக்கா. இவ பின்னாடி தான் இனிமே என் மவன் சுத்துவான். அதனால எனக்கு ரூட் கிளியர் ஆயிட்டு. ஏட்டி குப்பை, நீ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தல, படிச்சு முடிச்சிட்டியா? இல்லத்தே, மூணாவது வருஷம் தான் படிக்க, இந்த ஒரு வருஷம் பாக்கி இருக்கு. இப்ப பரிச்சை முடிஞ்சு லீவ் விட்டுருக்காவோ? லீவா? அப்ப மறுபடியும் போகணுமாக்கும்? ஆமாத்தே, நீங்க கூப்பிட்டீங்களே, நான் அவசரமா வந்தேன். ஒரு மாசம் லீவு இருந்துட்டு பிறகு போயிருவேன். ஒரு மாசம் தான் லீவ் இருக்காக்கும், அதுக்குள்ள எப்படியாட்டும் கல்யாணத்தை முடிச்சு விடணுமே. ஏங்க என்ன இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க?
என்னம்மா சொல்லுத? நான் என்ன பொறுப்பு இல்லாம இருக்கேன்?
ஏங்க சம்மந்தி வீட்டுக்கு போக வேண்டாமா? ஆ, பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு உங்களுக்கு அக்கறை இருக்கா இல்லையா? அவர் தான் வர சொன்னார்ல, பொண்ணு பார்க்க பூ வைக்க எல்லாத்துக்கும் போகணும்ல, என்னைக்கு போக போறோம்?
ஓ, அதை சொல்லுதியாம்மா. சரி, நான் சம்மந்திக்கு ஃபோன் அடிச்சு பேசுறேன்னு பேசிட்டு என்னைக்கு வர சொல்லுதாங்கன்னு கேட்டுட்டு பார்த்து போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க, காலகாலத்துல பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை முடிச்சு விட்டுறணும், இல்லைன்னா அவன் பிரியா பிரியான்னு பைத்தியம் முடிச்சு போய் சுத்திக்கிட்டு அலைவான்.
சரிம்மா, இன்னைக்கே ஃபோன் அடிச்சு பேசிடுதேன்.
சரி, எனக்கு அடுப்பங்கரையில கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன்.
எப்பா ஒரு வழி அந்த பிள்ளைகளை லீவ் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு வரட்டி விட்டாச்சு. என்ன வரத்துக்கு வந்தாலும் ஒரு மாசமா இப்ப தான் நிம்மதியா இருக்குப்பா. இந்த மனுஷன் வேற ஆபீஸுக்கு போயிட்டாரு. செவனேன்னு வந்து உட்காந்துட்டேன். இப்ப தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா வீட்டுல எந்நேரமும் வேலையா தான் இருக்கும். நல்ல வேலை பள்ளிக்கூடத்தை திறந்தாங்கம்மா. இந்த நெட்டச்சீட்டை வேற மீன்காரன் வந்தானே சொல்ல சொன்னேன். சொல்லுவாளா இல்லைன்னா வீட்டை பார்த்து ஓடிடுவாளான்னு தெரியலையே.
லட்சுமி அக்கா.
வாட்டி வந்துட்டியா? இப்ப தான் உன்னை பத்தி நினைச்சேன். இருக்கியா வீட்டுக்கு ஓடிட்டியான்னு. மீன்காரன் வந்தானாட்டி?
ஆமாக்கா, அதை சொல்லத்தான் வந்தேன். இந்த நாலாவது தெருவில் மீன் மீனுன்னு சத்தம் கேட்டுச்சு, அதான் சொல்லிட்டு போயிடுவோன்னு வந்தேன். சீக்கிரம் வாரீங்களா?
அப்படியாட்டி இந்த மீன் சட்டி எடுத்துட்டு வாரேன், என்ன வாங்கிடுவோம்.
ஆ சரிக்கா, சீக்கிரம் வாங்க. அதுக்குள்ளே வந்துட்டான்னா நான் பிடிச்சி வைக்க என்ன?
ஆ சரி டி, நீ போ. அந்த ரெண்டு நிமிஷத்துல நான் ஓடி வரேன். இந்த காலையிலேயே மீன் கொண்டு வர்றவரு நல்லா ஃப்ரெஷ்ஷா கொண்டு வருவாரு. மீனும் நல்லா கல்லு கணக்கா நல்லா இருக்கும். இந்த மத்தியானத்துக்கு மேல ஒருத்தர் கொண்டு வருவாரு, பதினோரு மணிக்கு மேல. அவர் வித்து முடிச்சு விற்காத மீனெல்லாம் இங்க கொண்டு வந்து தள்ளிடுவார் போல. அது கொல கொல நல்லாவே இருக்காது. அதனால இவர் விடக்கூடாது, சீக்கிரம் வாங்கிடணும். லட்சுமி அக்கா, மீன்கார சத்தம் கேட்டு தான் ஓடி வரீங்களோ? நானும் அதுக்கு தான் வந்தேன், ஆளையே காணும். ஆமாட்டி, சத்தம் கேட்டுச்சு, நெட்டச்சி வந்து சொன்னா, அதான் ஓடி வந்தேன்.
மீனு மீனோய்.
ஏக்கா பாத்தீங்களா, சத்தம் கேக்கு. இந்த பக்கம் இருந்தா கேக்கு பாருங்க.
மீனு மீனோய்.
என்ன எல்லாரும் இங்கே தான் நிற்கீங்களாக்கும்? மீன்கார சத்தம் கேட்டுச்சு, வந்தானா இல்லையா?
ராணி அக்கா வாங்க வாங்க. நீங்களும் என்ன ரோட்ல மீன் வாங்க வந்துட்டீங்க? ஒரு நாள் வர மாட்டீங்களே, இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு?
ஆமாட்டி, நேற்று ஒன்றும் செய்யலை பார்த்துக்கோ. நேற்று வெறும் பருப்பை கடைஞ்சி அப்பளத்தை பொரிச்சு கொடுத்துட்டேன். அதனால தான் சரி இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருவோன்னு பார்க்கேன். இன்னைக்கு மீன் கறி வைக்கலைன்னு எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஆட்டமாக ஆடுவார். அதனால தான் சரி மீனை வாங்கிட்டு போவோன்னு வந்தேன். அவர் வேற வெளியே போயிட்டாரு. மார்க்கெட்டில் போய் மீன் வாங்க நம்மளால் போக முடியாது. அதான் ரோட்டில் மீன் மீனுன்னு சத்தம் கேட்டுச்சு, சரி பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். ராணியக்கா, உங்களுக்கு மீன் குழம்பு மட்டும்தான் வைக்க தெரியுமாமே, கேள்விப்பட்டனே, அதெல்லாம் உண்மையா? எவடி சொன்னா அப்படி? இப்படித்தான் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு அலைதாளுக போல என்னைய பத்தி தப்பு தப்பா. நான்லாம் என்ன அழகா சமைப்பேன் தெரியுமா? நான் போட்ட காப்பியெல்லாம் குடிச்சு பார்த்துருக்கீங்களா டி யாராவது? நான் போட்ட காப்பியெல்லாம் குடிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவளும் என்கிட்ட நின்று பேச மாட்டீங்க.
ஏவா நின்னு பேசுவா? எல்லாரும் அடுத்த நிமிஷம் ஆஸ்பத்திரியில எல்லாம் கிடப்பா.
ஏட்டி நீங்க எல்லாம் என்ன கையில குழம்பு சட்டி வச்சுட்டு நிக்கீங்க? இதுல தான் மீன் வாங்கணுமா? சும்மா தரமாட்டானா? அப்புறம் நான் எப்படி வாங்கிட்டு போக?
ஏக்கா சட்டி கொண்டு வரலன்னா பரவாயில்லக்கா, கவர்ல போட்டு தருவாரு. நாங்க எதுக்கு தூக்கிட்டு வந்தோம்னா இதுல போட்டாருன்னா மீன் எப்படி இருக்குன்னு பாத்துக்கிடலாம்ல. கவர்ல போட்டு கொடுத்தா அவர் இஷ்டத்துக்கு என்னத்தையாவது போட்டு கொடுத்துட்டாருன்னா பிறகு போன பிறகு ஐயோ அம்மான்ட்டு கிடக்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்து பிறகு வாங்கிட்டு போலாம்ல. அதுக்கு தான் நாங்க சட்டியை தூக்கிட்டு அலையுதோம்.
மீனு மீனோய்.
எம்மா இந்த மீன்காரன் எங்க தான் கிடக்கா? சத்தம் மட்டும் வருது, ஆளையே காணும். ரொம்ப நேரமா மீன் மீனுன்னு சத்தம் மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. மீன்காரன் சத்தம் கேட்டுச்சே, இன்னும் வரலையா?
அதுக்கு தானே நின்றுக்கிட்டு இருக்கோம். வந்துட்டானா தான் வாங்கிட்டு போயிருப்போம்ல. அவன் வரல, சத்தம் மட்டும்தான் ரொம்ப நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்கு. நீயும் கூட சேர்ந்து நில்லு.
அடி என்ன டச்சி, நான் அந்த ஆபீசர் சில்பா.
ஆமா, நீ தான் ஆபீசர் சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்க. இப்போ என்ன செய்யணும்?
எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிட்டுடி. நான் இப்ப மீனை வாங்கி குழம்பு வச்சுட்டு போனாதான் மத்தியானம் வந்து சோறு திங்க முடியும். இல்ல என்ன பட்டினி அதை கிடக்கணும். அதனாலதான் சரி ஒரு குழம்பு வச்சு விட்டுட்டு போயிருவோமேன்னு பார்த்தேன். மீன்காரன் வந்தானே, நான் முதல்ல வாங்கிட்டு போட்டா. அப்படியே டி சில்பா, நீ வேலைக்கு போகணுமாக்கோ? அப்பனா சரி, அப்ப நீ முதல்ல வாங்கிட்டு போயிருட்டி, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க மெதுவா வாங்கிக்கிடுதோம். ஏட்டி சில்பா, பாத்தியா உன் சட்டியும் என் சட்டியும் ஒரே மாதிரி இருக்கு. ஏன் பாத்திரம் அது பரவாயில்ல டி, நல்ல பின் பக்கம் மட்டும்தான் கருப்பா இருக்கு. நல்ல உள்ளெல்லாம் கழுவி சுத்தமா வச்சிருக்கேன். உன் சட்டி இங்கே குப்பையில கிடந்து எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கே, நீ என்ன கழுவவே மாட்டியா? இவ்வளவு கேவலமா வச்சிருக்க. இந்த சட்டியை வச்சு உன் புருஷனை அடிப்பியோ, அதனாலதான் அங்கங்க உடஞ்சு கிடக்கும். அது ஒண்ணும் இல்ல டி, சமைச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே உள்ள மட்டும் லைட்டா அலசி வச்சிருவேன். வெளியெல்லாம் கழுவ மாட்டேன், சோப்பு போட்டும் கழுவ மாட்டேன். அதான் அப்படி இருக்கு. அடியே ஒத்த ரோசா, இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா? சோறு பொங்குற பாத்திரத்தை சாப்பிடுற பாத்திரத்தை இப்படியா மோசமா போட்டு வைப்பாங்க? உள்ள மட்டும் கழுவிட்டு அதுவும் சோப்பு போடாம வெளியெல்லாம் கழுவாம இப்படி வைப்பாங்களா? உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா? இந்த சட்டியெல்லாம் தலையை சுத்தி தூர வீசிரு. வீட்டுல போயிட்டு கடைக்கு போய் ஒரு நல்ல பாத்திரமா வாங்கி சோறு பொங்கி குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சு நல்லா கழுவி வச்சு சுத்தமா இருட்டி. ஏன்டி இப்படி இருக்கீங்க? புது சட்டி வாங்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. என்ன செய்ய, துட்டு தான் இல்ல. நீ வேணா இந்த மாசம் சம்பளம் வாங்கி அப்படியே தாரியா? நான் கொண்டு போய் எல்லாம் புது பாத்திரமா வாங்கிட்டு வந்துருதே. ஏன்டி சொல்ல மாட்டேன்? எனக்கே வர்ற சம்பளம் வாய்க்கு வயிற்றுக்கும் சரியா போகுது. இப்ப மீனை வாங்கிட்டு போய் குழம்பு வச்சேன்னு வச்சுக்கோயே, எங்க வீட்டுக்காரன் என்ன செய்வான் தெரியுமா? அவ்வளவு மீனையும் தின்னு அரிச்சு அரிச்சு வலைய போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி அவ்வளத்தையும் அரிச்சு அரிச்சு தின்றுவான்டி. ஒரு மீன் முள்ள கூட விட்டு வைக்க மாட்டா. பொரிச்சு வச்சேன்னா அவ்வளவு மீனை அள்ளி அப்படியே தின்றுவா. எனக்கு எதுவுமே வைக்க மாட்டா. நான் வந்து பார்த்தேன்னா கொஞ்சோண்டு மீன் குழம்பு சாறு மட்டும் சட்டியில ஒட்டிட்டு கிடக்கும். அதுல சோறை போட்டு கிண்டி தின்னுட்டு போவேன். சோறு கூட வச்சிருக்க மாட்டான் சில நேரத்துக்கு. நான் இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உனக்கு எப்படி நான் என் சம்பளத்தை தர முடியும்? நானே பஞ்சத்துல அடிபட்டு போய் கிடக்கேனேடி.
கடைசியில் ஒரு டைலாக் விட்டுட்டீங்க சில்பாக்கா. நான் தான் ஆபீசர் சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்கேன்.
நீ வாயை மூடிக்கிட்டு கிடட்டி ஒட்டரை குச்சி. இந்த ஒத்த ரோசா வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற பணத்துல என்ன செய்வா? ஏன்ட்ட வந்து சம்பளத்தை கேக்கா? ஆமா, இந்த தலப்பக்கட்டு மண்டையர் அப்படியே நோட்டு நோட்டா கொண்டு வந்து தள்ளிட்டாரு. வீட்டு செலவுக்கெல்லாம் ஏன்ட்டெல்லாம் துட்டு கொடுக்க மாட்டாரு. அவங்க அம்மாட்ட கொண்டு கொடுப்பாரு. அவங்க அம்மா எல்லாத்தையும் செலவழிக்கும். மிச்ச காசு அதே வச்சுக்கிடும். எனக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நான் வீணா செலவு பண்ணுதேன்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
ஏம்மா என்ன மீன்காரன் வருவான்னு இங்கே வந்து ரோட்டில் நின்னா இவளுக்கு சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளுக. இதெல்லாம் நம்மளுக்கு லாய்க்கப்படாதே. நம்ம பேசாமல் வீட்டை பார்த்து போயிருவோமா? மீனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்.
எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டே இருக்க? மீன் மீனுன்னு சத்தம் மட்டும்தான் கேக்கு, ஆளையே காணும். கொஞ்ச நேரம் உட்காருவோமா? அவன் வந்த பிறகு எந்திரிச்சுக்கிடுவோம். மருமவள, இவளுக்கு மூஞ்சுகள் எல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோன்னு. இவளுகெல்லாம் இந்த ஊருக்கு அருகே ரொம்ப மோசமானவளுக. இவளுக்கு கூட எல்லாம் சேராதென்ன. இவளுக்கு இங்க வந்தாளுங்கன்னா நீ அங்கேயே ஓடி போயிரு. இவளுக்கு பக்கத்துலயே போயிடாதென்ன. சரியா? நல்லா சொல்லுதே, பார்த்து வச்சுக்கோ. மூஞ்சுகள் எல்லாம் பார்த்து வச்சுக்கோ. என்னத்தை சொல்லுதியோ? இவளுகெல்லாம் மோசமான பொம்பளைகளா? பார்த்தா ஒண்ணும் தெரியலையே. பார்த்தா தெரியாது டி, பார்க்க எல்லாம் அப்படியே நல்லவளுக மாதிரியே இருப்பாளுக. ஆனா இவளுகெல்லாம் விஷ பாம்புக. இவளுகளெல்லாம் பார்த்து நம்பிராதென்ன.
அப்படியாத்தே, நீங்க சொன்ன சரிதான். <laughs> மீன்காரன் சத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிருவானோ, ஆளையே காணுமே. அட செல்லத்தையக்கா, நீங்களும் மீன் வாங்கவா வந்தீங்க? நான் என்னத்துக்கிட்டே மீன் வாங்கணும் குண்டம்மா? நானே மீன் கடையில தானே வேலை பார்க்கேன். அதனால எனக்கு மீன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நான் தேவைப்பட்ட எவ்வளவு மீன் வேணுமோ அள்ளிட்டு வந்துருவேன். இவ என் மருமவா ஊர்ல இருந்து வந்திருக்கா. அதான் உங்க மூஞ்சிகளெல்லாம் இவளுக்கு காட்டிட்டு போலான்னு வந்தேன்.
என்னது மருமகளா? எங்க பாப்போம்.
ஏம்மா, இவ தான் மருமகளாக்கும். சினிமா நடிகை மாதிரி இருப்பா, தேவதை மாதிரி இருப்பான்னு எங்க அத்தைட்ட வந்து நேத்து சொல்லிட்டு கிடந்தாங்களாம்ல.
இது எங்க சினிமா நடிகை மாதிரி இருக்கு? இது சினிமா நடிகைக்கு பின்னாடி நின்று காத்து வீசுற பிள்ளை மாதிரில இருக்கு. என்ன மஞ்சப்பாட்டி, ஆரஞ்சு மண்டையனுக்கும் சிம்ரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு இவளை கொண்டு வந்து போட்டிருக்கீங்க.
எத்தே, இவங்க என்ன சொல்லுதாங்க? எனக்கு ஒண்ணு விளங்கலையே. ஆரஞ்சு மச்சானுக்கும் சிம்ரனுக்கும் கல்யாணமா? சிம்ரனா யாரு? சினிமா நடிகை சிம்ரனா? மருமோளே, நான் தான் சொன்னோம்ல, இவளுகளை விஷ பாம்புக, குடும்பத்துல சண்டையில விட்டுருவாளுக. சிம்ரன் பாளுக, கும்ரன் பாளுக, இதெல்லாம் நம்ம நம்ப கூடாது சரியா? குடும்பத்தை பிரிச்சிருவாளுகட்டி. அத்தை சொல்றதை மட்டும் கேளு, வா நம்ம போயிருவோம். ஆ சரி தே, நீங்க சொன்ன சரிதான். <laughs>
எவ்வளோ குப்பை பெறவாட்டி வா அண்ணன், உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
ஏக்கோய், நல்ல சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி இருக்கீங்க. உங்க கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு எங்க அத்தை சொல்லிட்டாங்க. எங்க அத்தை சொன்னா நான் கேட்பேன். <laughs>
அடியே என்ன வந்தது வராததுமா கொழுப்பு ஓவர் ஆயிட்டா? என்னைய பார்த்து சப்பி போட்ட மாங்கோட்டங்க. இரு வாரம் உனக்கு.
நல்ல உடஞ்சு உளுந்து ஒட்டை குச்சி மாதிரி இருக்கீங்க. நல்லா சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட்டு உடம்பு தேத்துங்க. நல்லா எப்படி சாப்பிடுவேன் தெரியுமா? சாப்பிடணும்னா எப்படி நீ ஏன்ட்ட வந்து கத்துக்கோங்க.
அட இவளும் நம்ம சோத்து கட்சி தான், இவளையும் நம்ம கட்சியில சேர்த்துற வேண்டியதுதான்.
அடியே குப்பை, இங்க நின்னு என்ன வெட்டி பேச்சு? இவளுக்கு கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, வீட்டுக்கு வா. என்னதே என்னைய திட்டுதியோ? இந்த பத்த வச்சுட்டு தூக்கி போட்ட பழைய கம்பி மத்தாப்பு மாதிரி இருக்காங்கல்ல, இந்த அக்கா தான் என்னைய கூப்பிட்டு பேசினாங்க. நான் ஒண்ணும் போய் பேசல. ஆமாட்டி, அவளுக்கு அப்படித்தான் பேசுவாளுக. முதல்ல அப்படியே நல்லா இனிச்சு இனிச்சு பேசுற மாதிரி பேசுவாளுக. அதுக்கப்புறம் தான் வேலையை காட்டுவாளுக. வீட்டுக்குள்ள சண்டையில தூட்டு குடும்பத்தை பிரிச்சிருவாளுக. உனக்கும் ஆரஞ்சு மச்சானுக்கும் கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
மீனு மீனோய்,
ஆமாத்தே, கல்யாணம் நடக்கணும். அப்பனா இவளுக்கு மூஞ்சிலே முழிக்காத, ஏன் பின்னாடியே வா. சரி தோய், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், உங்க பின்னாடியே வாரேன். <laughs> ஏ கடவுளே, கொஞ்சம் மீனை வாங்கிட்டு போய் புளிய கரைச்சி ஊத்தி குழம்பு வச்சுட்டு வேலைக்கு போலான்னு பார்த்தா இந்த மீன்கார பையன் என்ன இங்க வர மாட்டேக்கா? சத்தத்தை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கா. ஆள் எங்க சுத்திட்டு கிடக்கான்னு தெரியலையே. வருவானா வரமாட்டானா? நான் எவ்வளவு நேரம் நிக்க?
மீனு மீனோய்,
எப்பா ஒரு வழிய வந்துட்டான்பா இந்த மொட்டை தலைய.
மீனு மீனோய்.
அண்ணாச்சி, மீன் மீன் எவ்வளவு நேரம் சத்தம் கேக்கு? நாங்க ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இப்ப என்ன வாரீங்க? சரி, என்ன மீன் வச்சிருக்கீங்க?
ஏக்கா இன்னைக்கு சால மீன் மட்டும்தான் கிடக்குக்கா.
சால மீன் நல்லா இருக்கும், சரி வாங்கிருவோம். எட்டி சில் பண்ணி முதல்ல வாங்கிருட்டி, நாங்களும் பிறகு வாங்குதோம். ஆ சரி வாங்குதே. ஆனா இந்த வழுக்கு மண்டைய வெறும் சால மீன் மட்டும் தானே வச்சிருக்கான். இது வாங்கிட்டு போய் கழுவி போட்டு குழம்பு வச்சுட்டு போக நேரம் ஆயிருமே. போனோன்னு புளிய கரைச்சி மசாலா ஊத்தி அடுப்புல தூக்கி வச்சிருட்டி, குழம்பு கொதிச்சுக்கிட்டு கிடக்கட்டும். அதுக்குள்ள நீ தலையும் வாழையும் வெட்டி போட்டு நாலு தேய் தேய்ச்சினா செதெல்லாம் போயிரும். கட கடன்னு மீனை கழுவிடலாம். கழுவி போட்டு குழம்பு வச்சிரு சரியா? மீன் குழம்பு வைக்கணும்னு நினைச்சிட்டல, வச்சு முடிச்சிட்டு போ. அப்படியா, சரி வாங்கி தொலைப்போம். வேற என்ன செய்ய, இந்த மீன் தானே இருக்கு, இது போட்டா குழம்பு நல்லா இருக்கும். ஆனா எனக்கு நேரம் தான் இல்ல.
மீன்காரனே, மீன் விலை எவ்வளவு? பத்து ரூபாய்க்கு எத்தனை சாலை?
ஏக்கா பத்து ரூபாய்க்கா? பத்து ரூபாய்க்கெல்லாம் மீன் தர மாட்டேன்க்கா. அஞ்சு சாலை ஐம்பது ரூபா. நூறு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா வேணா எக்ஸ்ட்ரா ரெண்டு போட்டு பன்னெண்டா தருவேன்.
என்னது அஞ்சு சாலை ஐம்பது ரூபாயா? சரியான கொள்ளையால இருக்கு.
ஏக்கா மீன் விலையெல்லாம் கூட தான்க்கா, நாங்களே கூட கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். மீனை பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா தக தகன்னு அப்படியே பல பலன்னு மின்னுதுன்னு. ஆ மீன் இப்ப பிடிச்சிட்டு வந்த மீன் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நல்லா வாங்கிட்டு போய் குழம்பு வைங்க, குழம்பு நல்லா தேனா இருக்கும்.
என்ன என்னென்ன இது பகல் கொள்ளையா இருக்கு? ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு சாலை வாங்கிட்டு போனா யாருக்கு காணும்? எங்க வீட்லயே அஞ்சு ஆளுக்கா இருக்கும். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நாங்க எப்படி குழம்பு வச்சு திங்க? ஒரு ஆளுக்கு ஒரு மீனா? அதெல்லாம் காணாது. நீங்க ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பத்து போட்டு தாரீங்களா? எப்பா இவன் என்ன மீன் சாலை மீன் மட்டும் தான் வச்சிருக்கான்னு பார்த்தா இப்படி கொள்ள கொள்ளையா வேலை சொல்லுதா? இவன்ட்ட வாங்கிட்டு போய் நம்மளுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? பேசாம மீன் வேண்டான்ட்டு வீட்டுல போய் புளி குழம்பு வச்சு கீரை கிடக்கு கடைஞ்சி வச்சுட்டு போயிருவோமா? என்ன சாலை நல்லா பார்க்க பளபளன்னு இருக்குன்னு தான் நாங்க விலை பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்க பேசாம ஓடுங்கன்னு விரட்டி விட்டுருவோம். சரியா? ஐம்பது ரூபாய்க்கு பத்து சாலையை போட்டு கொடுங்க. நேரம் ஆகுது. அந்த அந்த டவுசர் போட்ட பிள்ளை வேலைக்கு போகணும், அவளுக்கு முதல்ல கொடுத்து அனுப்புங்க. சரியா? நாங்களாம் மெதுவா வாங்கிக்கிட்டோம். மொட்டத்தலை அண்ணாச்சி, நான் வந்துட்டேன், எனக்கு முதல்ல கொடுத்துருங்க. நேரம் ஆகுது, நேரம் ஆகுது.
என்ன ராதாக்கா இப்போ தானே வந்தீங்க? வந்தது வராததுமா மீன் மீனுன்னுக்கிட்டு இருக்கீங்க. சில்பா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் வேலைக்கு போகணும். அவளுக்காக நாங்கள் விட்டு கொடுத்துருக்கோம். நாங்களாம் வந்து ஒரு மணி நேரமாக இங்கே தான் காற்று கிடந்துக்கிட்டு இருக்கோம். சரியா? நீங்கள் இப்போ வந்து ஆளுக்கு முதல்ல வாங்கிட்டு போகணுமோ? முதல்ல சில்பா, பிறகு நாங்களாம் வாங்கின பிறகு தான் நீங்கள் வாங்கணும்.
நானும் தான் அவசரமா வேலைக்கு போகணும். எனக்கும் மீன் வாங்கிட்டு போகணும். நான் குழம்பு வச்சு போட்டுட்டு தான் போக போறேன்.
வேலைக்கு போறீங்களா? எந்த வேலைக்கு போறீங்க?
அதை என்னத்துக்கு உன்கிட்ட சொல்லணும்?
பரவாயில்ல சொல்லுங்களேன்.
சரி போனா போதுன்னு சொல்லுதே. சரியா? என் வீட்டு வாசல்ல தான் வேலை இருக்கு. வீட்டு வாசல்ல எல்லாம் தண்ணி தெளிச்சு கோலம் போடணும், அப்புறம் பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் என்ன செய்யணும், சோறு பொங்கணும், குழம்பு வைக்கணும், துவைச்ச துணியெல்லாம் காய போடணும், காய போட்ட துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து மடிச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், சோறு பொங்கி வச்சிருப்பேன்ல அந்த சோறு சாப்பிடணும், நல்லா படுத்து தூங்கணும், அப்புறம் எந்திரிச்சு கதை பேச போகணும். இந்த வேலையெல்லாம் இருக்குல்ல.
அடேங்கப்பா, பெரிய வேலை தான். உங்கள் வீட்டு வேலையை தான் இப்படி வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் நீங்களாக்கும். நான் கூட எங்கேயோ வேலைக்கு போறீங்க போலன்னு நினச்சேன். பேசாமல் கிடங்க. சில்பா வேலைக்கு போகணும், முதல்ல வாங்கிட்டு போட்டோம்.
சில்பாவும் கிடையாது, குல்பாவும் கிடையாது. நான் தான் முதல்ல வாங்குவேன். வேற எவளுக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அடியே கூறு கெட்ட குக்கரு, அவ தான் சொல்லுதல்ல வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு. நான் தான் கவர்மெண்ட் ஆபீசர் சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்க நான் வேலைக்கு போகணும். எனக்கு நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் நான் மீன் வாங்கிட்டு போறேன். நீ கொஞ்ச நேரம் தூர போய் நில்லு. என்கிட்ட வீணா இந்த சட்டிலேயே அடி வாங்கிறாத. ஆ அடிப்ப அடிப்ப, நீ அடிக்கிற வரைக்கும் என் கையில புளியங்கொட்டையா பறிச்சுக்கிட்டு இருக்கும். எம்மா மீன் வாங்கிட்டு போலான்னு வந்தா இப்படி ஆளை விட்டு அடிக்காளுகளே. என்னடி ஒத்த அடி அடிச்சது போதுமா? அடுத்த அடி அடிக்கட்டா? உங்க மீனை வச்சுக்கிட்டு நீங்களே அழுவுங்க. நான் போய் நல்ல இன்னைக்கு ஆட்டுக்கறி வாங்கி குழம்பு வச்சு திங்க போறேன்.
ராதாக்கா, மீனுன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம். ஆட்டுக்கறின்னா ஆயிரம் ரூபா செலவாகும். பரவாயில்லையா?
ஆயிரம் ரூபாயா?